திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகாகணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத தேசிய தலைவர் ஜேபி நட்டா அவரது ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது இவர் இப்போது வந்து மாநிலங்களவை எம்பியாக இருக்கிறார். நம்முடைய ஆதிசேடன் சேனலில் தேர்தல் கால சிறப்பு பதிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே ஜேபி நட்டா, ஜெகத் பிரகாஷ் நட்டா என்பது இவருடைய முழு பெயர். ஜேபி நட்டா என்று அழைக்கப்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். அகில இந்திய தலைவர் பாரத பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதனால் இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், என்டிஏ கூட்டணியிலே இன்றைக்கு ஆளுகின்ற என்டிஏ கவர்மெண்ட் அதனுடைய கூட்டணியில் இருக்கின்ற மிகப்பெரிய தலைமை ஏற்கும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தனிப்பெரும்பான்மையோடு அது அந்த கட்சிக்கு பாரா நாடாளுமன்றத்திலே உறுப்பினர்கள் உள்ளார்கள். இப்பொழுது தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இவருடைய ஜாதகம், ஜேபி நட்டா அவர்களுடைய ஜாதகம் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். மிகவும் ஒரு பலம் வாய்ந்த ஜாதகம் இவருடைய ஜாதகம் என்று சொன்னால் அதை மறுக்க முடியாது. ஏனென்று சொன்னால், இந்த லக்கணத்தில் இவர் வந்து கும்ப லக்கணம், லக்கணத்தில் கேது ஏழில் ராகு இருக்குது. செவ்வாய் வந்து மிக பலமாக மிதுனத்தில் ஐந்தாவது இடத்திலே வக்ரகதியிலே இருக்கிறார். சந்திரன் எட்டாவது ஸ்தானத்திலே கன்னி ராசியிலே இருக்கிறார். உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதம். சூரியனும் புதனும் பத்தாவது ஸ்தானத்திலே இருப்பதை காண முடிகிறது. இதில் அந்த புதனோடு செவ்வாய் பரிவர்த்தனை. அப்போ அஞ்சு கூடைய செவ்வாய் அஞ்சில் ஆயிருந்தார். ஏன்னா டிபார்ட்மெண்ட்டை மாற்றிக்கிறாங்க பரிவர்த்தனைங்கும் போது. அப்போ மூன்று பத்து கூடைய புதன் மூணு பத்து கூடையவன் பத்து ப புதனாகி தொழில் ஸ்தானாதிபதி, பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானம், தொழில் உத்தியோகம் இவைகளை குறிக்கும். அந்த தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஜாதகருடைய செயல்பாடுகளை குறிக்கும். அவர் பத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார், சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சனியும் வியாழனும் பதினொன்றில் இருக்கிறார், வியாழன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதாவது புதன் வந்து நான் அந்த இடத்துல ஆட்சி என்று ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் பரிவர்த்தனை. அடுத்து அங்கே சுக்கிரன் பனிரெண்டிலே இருப்பதை காண முடிகிறது. இப்போ இந்த ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, நான் எப்போவுமே சொல்லுவேன், இந்த வேட்பாளர்கள், பிரபலமான அரசியல் தலைவர்கள், அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் இருக்கும். குறிப்பாக ஆறாம் அதிபதி வந்து பலம் குறைவாக இருக்கும் லக்னாதிபதியை காட்டிலும், அல்லது கெட்டு போயிருக்கும். இப்போ இந்த ஜாதக ஏன்னா ஆறாம் அதிபதி தான் எதிரியை குறிக்கும். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள். அப்போ ஆறாவது இடம் வந்து எதிரி. அந்த எதிரி ஸ்தானத்துக்குரியவன் யார்? சந்திரன். அந்த சந்திரன் எட்டாவது ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ எதிரி தான் பலம் குறைகிறார். எட்டாவது ஸ்தானம் மறைவு ஸ்தானம் அல்லவா, எதிரி தான் பலம் குறைந்து விடுகிறார், பலகீனம் அடைகிறார். அப்போ சகல எதிர்ப்புகளையும் வெல்லுகின்ற ஆற்றல் இந்த ஜாதகத்திற்கு உண்டு என்பதற்கு பொதுவாக இந்த விதி பொருந்துகிறது. அடுத்து பாருங்கள், இந்த ஜாதகத்தில் பல்வேறு சிறப்பு யோகங்கள் இருக்குது. வியாழனும் செவ்வாயும் ஒருவருக்கு ஒருவர் கேந்திரம். இதில் செவ்வாய் வந்து பரிவர்த்தனை பெற்றதுனால ஆட்சி அந்தஸ்து மாதிரியான ஒரு தகுதியை பெறுகிறார். வியாழன் வந்து ஆட்சி தான். அப்போ அப்போ அந்த வியாழனும் செவ்வாயும் எதிரெதிர் இல்லை அஞ்சு பதினொன்று, அதாவது வியாழனுக்கு ஏழாவது இடத்துல செவ்வாய் இருப்பதனாலே இது வந்து குரு மங்கள யோகம், மிகப்பெரிய ராஜயோகம். குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தால் குரு மங்கள யோகம், அல்லது குருவின் பார்வையை செவ்வாய் பெற்றாலும் குரு மங்கள யோகம். ஒரு தொடர்பு இருக்கணும் செவ்வாய்க்கும் வியாழனுக்கும். அடுத்தால சந்திரனுக்கு நாலாவது இடத்துல வியாழன் இருக்கிறார். சந்திரன் கன்னிராசியில் இருக்கிறார். அங்கிருந்து நாலாவது ஸ்தானத்தில் வியாழன் இருக்கிறார். இது வந்து இது வந்து கெஜகேசரி யோகம். அந்த கெஜகேசரி யோகத்திலேயே இந்த சந்திரனுக்கு பத்துலேயோ நாலுலேயோ வியாழன் இருந்தால் அது வந்து அமல யோகம் என்று ஒரு பிரிவாக பேசப்படுகிறது. அதாவது அமல யோகம் என்றால் என்னென்னா, அந்த ஜாதகருக்கு வீடு வசதி வாய்ப்புகள், அவர் செய்கின்ற தொழில்களில் நல்ல பேர் புகழ் முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அந்த கெஜகேசரி யோகமே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். ஆமாம், கெஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். யானையும் சிங்கமும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு தளபதி போல் ரெண்டு பேரும் வராங்கன்னு வச்சுக்கிடுவோம். எதிர்த்து யார் நிற்க முடியும்? அதுபோல் இந்த ஜாதகருக்கு பலத்தை கொடுக்குமா. சந்திரனுக்கு கேந்திரத்தில், சந்திரனுக்கு சந்திரனோடு சேர்ந்தோ சந்திரனுக்கு நாலு அல்லது ஏழு அல்லது பத்து இந்த இடங்களில் வியாழன் இருக்கும்போது, அப்புறம் சந்திரனுக்கு பத்தில் வந்து செவ்வாய் இருக்குது, அதுவும் கேந்திரம் பெற்றிருக்கு. செவ்வாயும் சந்திர பகவானுக்கு கேந்திரம் பெற்றிருக்கிறார். இது வந்து சந்திர மங்கள யோகம். செவ்வாய்னா மங்களன், மங்களன் என்று பெயர். செவ்வாய் நல்லா இருந்தால் நல்ல மங்களமான காரியங்களை நல்ல மாதிரி செய்யலாம், தடை இல்லாமல் நல்ல சிறப்பாக நடக்கும். அப்போ சந்திரனுக்கு பத்தில் வியா செவ்வாய் இருப்பதனால அது ஒரு பெரிய ராஜயோகம். இந்த சந்திர மங்கள யோகம் உள்ளவங்க வந்து என்னென்னா, சந்திரனுக்கு கேந்திரத்தில், அதாவது சந்திரனோடு சேர்ந்தோ சந்திரனுக்கு நாலு ஏழு பத்துலேயோ செவ்வாய் இருந்தால் அவங்க வந்து என்னென்னா எப்பேற்பட்ட எதிரிகளையும் விட மாட்டாங்க.
ஆமாம், அப்படியே அந்த எதிரியை எப்படியாவது ஜெயிச்சிடணுன்ட்டு அப்படியே ஒரு குறியாக இருந்து செயல்படுவாங்க. அதோடு பல்வேறு வகையான சிறப்புகளையும் குடிக்கும். நல்ல பூமி நிலங்கள் வசதி இதுகளில் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சனியும் வியாழனும் ஒன்று சேர்ந்துருக்குது பார்த்துக்கிடுங்க. இது வந்து மேஷ லக்கணத்துக்கு, மேஷ லக்கணம் காலபுருஷ லக்கணம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மேஷ லக்கணத்துக்கு ஒம்பது கூடிய வியாழன், அதாவது மேஷத்துலேருந்து நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா தனுசு வந்து ஒன்பதாவது ராசியாக இருக்கும். அப்போ அந்த ஒம்பதில் சனி சனி வந்து பத்தாவது ராசியாக இருக்கும், தொழில் ஸ்தானாதிபதி மேஷ லக்கணத்துக்கு காலபுருஷ லக்கணம். அப்போ காலபுருஷனுக்கு வந்து இப்படி ஒம்பது பத்து கூடையவர் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அது மிகப்பெரிய ராஜயோகம். பொதுவாக ஒன்பது பத்து கூடையவர் ஒன்று சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்தில் நாலு ஒம்பது கூடையவர் மறைவாக இருந்தாலும், பன்னிரெண்டு வந்து ரொம்ப மறைவு கிடையாது, ஓரளவு மறைவு சுக்கிரனுக்கு இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து கொடிய பாதகாதிபதி, அவரும் ஒரு வகையான உக்கிர கிரகம்தான். அதனால் பாதகாதிபதி கெடுவதனால ஜாதகருக்கு சில எதிர்பாராத சிறப்புகள் கிடைக்கும். ஆமாம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் இவர் பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைவரானார். இருபது அந்த கட்சியின் சட்டப்படி மூணு வருஷத்துக்கு பிறகு மாற்றணும். அப்போ இருபத்தி மூணில் மாற்றணும். அதுக்குள்ளே இருபத்தி நாலில் எலெக்ஷன் வருது. அதனால் எலெக்ஷன் இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டாம், இந்த கான்சன்ட்ரேஷனை வேறு பக்கம் திருப்ப வேண்டாம், கட்சி வந்து ஒற்றுமையாக இருக்கணும் ஏற்கனவே அப்படின்னு சொல்லி இவரே ஒரு ராசியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஜேபி நட்டாவே தொடரட்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரிய தலைவர்கள் அமித்ஷா எல்லாருமே, மோடி எல்லாரும், ஜ பிரதமர் பாரத பிரதமர் மோடி எல்லாருமே ஆதரித்து தொடர்ந்து இவருக்கே பதவியை அதிக அதிக காலமாக நீட்டித்து வழங்கிட்டாங்க. அந்த விதியே இவருக்காக திருத்தப்படுது பாருங்கள். அப்போ இந்த மாதிரியான பல்வேறு எதிர்பாராத சிறப்புகள் இதெல்லாம் கிடைக்கி. அந்த வகையில் இந்த ஜாதகம் மிக பலமான ஒரு ஜாதகம். ஆமாம், பாரத பிரதமர் மோடியுடைய ஜாதகம் எப்படி அதே மாதிரி ஒரு அது ஒரு வகையான பலம் என்றால் ஜேபி நட்டா மிக பலமான ஒரு ஜாதகத்துக்கு உரியவர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவருடைய தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி மேலும் மேலும் பலம் பெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த ஜாதகம் ஒரு காரணம். ஆமாம், நான் ஏதோ உயர்த்தி சொல்லுதேன்னு நினைக்கக்கூடாது. ஜாதகங்கள் அப்படி இருக்க போய் தான் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. அது நேரம் அந்தந்த க கட்சிகளுக்கு அந்தந்த நேரம் வரும்போது அது அதுக்குரியவங்க பொறுப்புக்கு வந்துடுவாங்க. ஆமாம், நேரம் எப்படி இருக்கும், அந்த கட்சியுடைய நல்ல நேரம் இருந்தால் இப்போ வலிமை உள்ளவர்கள் வந்து உட்காந்துருவாங்க. கட்சிக்கு தோக்கக்கூடிய நேரம் இருந்ததுன்னா அதுக்கு தக்கபடி உள்ள அவங்க வந்து உட்காருவாங்க. இது வந்து இயற்கையின் விதி. இதில் வந்து இதை வந்து நான் யா எதையுமே கூடுதலாகவும் யாரையும் உயர்த்தி பேசவில்லை, யாரையும் குறைத்தும் பேசவில்லை. இயற்கையின் சட்டப்படி இறைவன் வகுத்த விதிப்படி உள்ளவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், ஆட்சி கட்டிலில் அமர்கிறார்கள். அதுதான் உண்மை. அவர்கள் அவர்களுடைய கடமையை சரியாக செய்தால், இறைவன் கொடுத்த பொறுப்பை சரியாக செய்தால் இறைவன் மேலும் மேலும் அவர்களுக்கு வாய்ப்பை கொடு கொடுப்பார். மேலும் ஆசீர்வாதம் இருக்கும். கொடுத்த வாய்ப்பை தவறாக பயன்படுத்தினால் இறைவன் அதற்குரிய அதற்குரிய பலன்களை கொடுப்பார். பிரபஞ்சம் அது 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 என்ன செய்யணுமோ அது செய்யும். எல்லாவற்றையும் இறைவன் கவனித்து கொண்டிருக்கிறார். அதனால் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கூடிய வரை நம்முடைய தனக்கு கிடைத்த பதவிக்கு உண்மையாகவும் மக்களுக்கு உண்மையாகவும் இருந்தால் என்றைக்கும் ஆசீர்வாதம், இறை ஆசீர்வாதமும் இயற்கையின் ஆசீர்வாதமும் உண்டு. நன்றி, வணக்கம்.